ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும்.
வணக்கம் நண்பா. நடிகர் Vijay யோட புது படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பாட்டு, டீசர், ட்ரைலர், அதே மாதிரி புது படமே ரிலீஸ் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்புகள் வரும். அதே மாதிரி நிறைய கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா போடுவாங்க நடிகர் Vijay மேலே. ஏன் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் போடுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உச்ச நட்சத்திரமாக இப்போ நம்ம Thalapathy Vijay தான் பார்த்தீங்கன்னா வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ இதே தான் மற்ற நடிகர்ஸும் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க மேலே வந்து கேஸ் போட மாட்டாங்க. ஸோ இதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா Goat படத்துல ஒரு பாட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் முடியறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா Vijay மீது புகார் அப்படின்ற மாதிரி போட்டாங்க. ஸோ அது எதுக்கு போட்டாங்க அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாருங்கள். ஸோ இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நடிகர் Vijay மீது பார்த்தீங்கன்னா டிஜிபி அப்படின்ற அந்த ஒரு அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல இருந்து யாரோ ஒருத்தர் புகார் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு புகாரில் பார்த்தீங்கன்னா அவரோட பேரோ அட்ரஸோ எதுவுமே பார்த்தீங்கன்னா கொடுக்கல. ஆனால் நடிகர் Vijay மேலே பார்த்தீங்கன்னா புகார் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்றது இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் Vijay பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போதைப் பொருள், அதே மாதிரி பிரச்சனை தூண்டுற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படம் மூலியமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கே ஒரு கேடு விளைவிக்கிறாரு அப்படின்ற மாதிரி இவர் வந்து அந்த ஒரு லெட்டரில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா லியோ படத்துக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு. இவர் லியோ படத்துலையும் பார்த்தீங்கன்னா இவர் இதே மாதிரி தான் சொல்லியிருந்திருக்காரு. நடிகர் Vijay யோட படங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாக போதைப் பொருள் சம்மந்தமானதும் அதே மாதிரி ரவுடி சுத்தியும் பார்த்தீங்கன்னா அதிகமாக கொண்டு வராங்க. இதனால பார்த்தீங்கன்னா தமிழக மக்களும் பாதிக்கப்படுறாங்களாம். அதே மாதிரி இளைஞர்களும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி இந்த நபர் ஒருத்தர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அப்படி எப்படின்னே தெரியல. நல்ல கருத்து சொன்னால் மட்டும் அது வந்து கரெக்டு அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு ஆளே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி எதனா ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக நம்ம Thalapathy சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி இருக்காது அப்படின்றதுக்காக. ஸோ அதை சொல்லும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒன் சைடாக ஒரு காது மட்டும் தான் கேட்கும் போல. அது கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது ரெண்டு காதில் கேட்டால் தான் பார்த்தீங்கன்னா என்னன்றது புரியும். ஸோ ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்ற மாதிரி இவர் வச்சிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து ரெண்டு சைடும் ஸோ ஃபுல்லாக சொல்ல வர்றது என்ன அப்படின்றத படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேல் பேசணும். இவரில் எதுக்கு வழக்கு போடுறாரு அப்படின்னு தெரியல. இது மட்டும் இல்லாமல் அரசியல் தலைவர்களை நம்ம Thalapathy பார்த்தீங்கன்னா தூண்டுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி யார் யாருன்னு பார்த்தோம்னா சீமான், மன்சூர் அலிகான், கமல்ஹாசன் இவங்க 3 பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy வந்து தூண்டுறாரு அப்படின்ற மாதிரி இவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. நம்ம Thalapathy க்கு இவங்க 3 பேருமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பிடிக்கும். அதே மாதிரி அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy வந்து மிகப்பெரிய அளவில் பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம Thalapathy போயிட்டு எதுக்கு அவங்கள தூண்டணும் அப்படின்றது தெரியல. நம்ம Thalapathy அந்த மாதிரி ஆளும் கிடையாது. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy யோட ஆதரவில் தான் இருக்காங்க. நம்ம Thalapathy யும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதரவுல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாட்டியுமே பார்த்தீங்கன்னா இந்த இடையில இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனையை வந்து இவங்க தான் பார்த்தீங்கன்னா இழுத்து விடுறாங்க. ஆனால் நம்ம Thalapathy யை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதான் நண்பா விஷயம். ஸோ இவர் வந்து ஒரு புகார் ஒன்று அளிச்சிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இது மாதிரியான Thalapathy பார்த்தீங்கன்னா புதிய புதிய அப்டேட்டை தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.